Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். திருப்பூர் கிருஷ்ணன் இந்த நாளில் நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறாங்க. அவரை வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சில மூட நம்பிக்கைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் நீங்கள் பரிகாரங்கள் அந்த மாதிரிலாம் சொல்லும்போது இன்னைக்கு ஜோதிடர்கள் நிறைய வந்துட்டாங்க. நீங்கள் ஆன்மீகவாதிகளை தாண்டி ஜோதிடர்கள் நிறைய வந்துட்டாங்க. நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. உலகம் இந்த ஆண்டு அழியும்னு சொல்லுவாங்க, அடுத்த வருஷம் இப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு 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 எழுத்தாளராக நிறைய விஷயங்களை நீங்கள் கணிக்கிறவராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த பரிகாரம் இந்த மாதிரியான விஷயங்கள்?
சிலருக்கு அந்தந்த காலகட்டங்களில் அவங்களுடைய மனசுக்கு ஒரு நிம்மதி தரதுக்கு இந்த பரிகாரங்கள் உதவுமானால் அதை பற்றி நம்ம விமர்சிக்க ஒன்றும் இல்லை. ஆனால் ஆன்மீகம் வந்து பொருளாதார ரீதியானது கிடையாது. வீட்டில் உட்காந்து ஜபதபங்கள் பண்ணுறது, உண்ணாவிரதம் இருக்கிறது ஏகாதசி அன்னைக்கு, அப்புறம் சஷ்டி கவசம் சொல்கிறது, அப்புறம் kolaru pathigam பாராயணம் பண்ணுறது, இது மாதிரி பொருட்செலவு இல்லாத ஆன்மீக விஷயங்கள் தான் மிக உயர்வானது. பொருட்செலவோடு கூடிய ஆன்மீக விஷயங்களில் இந்த உயர்வு கிடையாது. அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் தன்னைத்தானே தூய்மைப்படுத்திக்கிறதுக்குள்ள வழியை மக்கள் பார்க்கணுமே தவிர இந்த பரிகாரங்கள் சில எளிய பரிகாரங்கள் மூலமாக சிலருக்கு நிம்மதி கிடைக்குதுன்னு அப்படி அவங்க கருதினால் அது மேலே நமக்கு ஒன்றும் வந்து பெரிய ஒரு தடையோ விமர்சனமோ இல்லை. பட் அது அல்ல உண்மையான ஆன்மீகங்கிறது. மனதை மேலும் மேலும் உயர்த்துறது தான் ஆன்மீகம். நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு மனிதன் வளரணும். aravindar அதுக்காகத்தான் ஓயாமல் தவம் பண்ணினார். உலகெங்கும் பரவி இருக்கிற இறை சக்தியை தன்னுடைய உடலில் இறக்கிக்கிறதுக்கு தான் அவருடைய தவம். இந்த இறை சக்தி பூமியில் இறங்குதுன்னு அவர் கருதினார். அப்படி இறங்கினா இன்னைக்கு இருக்கிற மனிதனை தாண்டின அதிமனிதன் உருவாவான்னு அவர் நினைச்சார். அந்த அதிமனிதன் என்பவன் நல்லதாலேயே செய்யப்பட்டவன். அவன்கிட்ட கோளாறுகளே இருக்காது. தேவையில்லாத ஒரு பொறாமை, வஞ்சம், காமம் இதெல்லாம் அவன்கிட்ட இருக்காது. உயர்ந்த ஆன்மீகம்ங்கிறது அதை நோக்கி மனிதனை நகர்த்துறது, அப்படித்தான் ஆன்மீகம். அதனால இந்த மாதிரியான ஒரு ஜோசியம், ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு கலை உண்மையானதாக இருக்கலாம். அதை பற்றி நான் ஒன்றும் கருத்து சொல்ல வரல. ஆனால் ஜோதிடர் எப்படிப்பட்டவர் நமக்கு என்ன தெரியும்? பணத்துக்காகவும் காசுக்காகவும் எதை வேணால் சொல்கிறவங்க. அப்புறம் திருமண பொருத்தம் பார்க்குறப்போ தனக்கு அதிக பணம் கொடுத்தா பொருத்தமே இல்லாத ஜாதகத்தை கூட பொருந்துறதா சொல்கிறவங்க, இப்படிலாம் பல வகையாகவும் அவங்க இயங்குறாங்க இல்லையா? அதனால் ஜோதிட கலை விமர்சனத்துக்குரியதுன்னு நான் சொல்ல வரல. அது ஒரு உயர்ந்த கலையாக இருக்கலாம். ஜோதிடர்கள் எல்லாருமே நாணயமானவர்களா இல்லை நாணயத்தை மட்டுமே எதிர்பார்ப்பவர்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் மனதில் எழுது. இதெல்லாம் விட்டுட்டு aa sa gnanasambandan சொல்கிற மாரி உங்களுக்கு வந்து ஒரு நாளன் செய்யும் கோளன் செய்யும் ஒரு ராகு காலத்தில் ஒரு காரியத்தை பண்ணுறீங்கன்னா அதனால என்ன, வெய் ஒரு தோழி மங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவின்னு அதை சொல்லிட்டு போயிருங்க, தீர்ந்து போச்சுன்னு பாரு. அந்த மாதிரியான ஆன்மீகம் தான் நமக்கு இன்னைக்கு தேவை.
சூப்பர் சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி sir.
நன்றி நன்றி நன்றி.
Thank you thank you sir.